அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயம் திருவம்பல சக்கரத்தில் இன்று நாம் 994வது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
ஆறெழுத்தாவது ஆறு சமயங்கள் ஆறுக்கு நாலே 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்தொன்றுள பேதிக்க வல்லார் பிறவியற்றார்களே.
இதன் விளக்கமாக ஓம் நமச்சிவாய என்னும் ஆறெழுத்து இறைவனை அடையும் ஆறு வித வழிகளின் விரிவாகும். சமஸ்கிருதத்தில் காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களை 4 முறை ஜபிப்பது ஓம் நமச்சிவாய. சக்கரம் சக்கரங்களை அமைத்து ஜபித்தல். ஞானம் மந்திரத்தின் பொருளை தேடி ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல். 6 புத்தி மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்தையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல். இப்படியாக சரவணையா தளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம், கேக்குதுங்களா?
அதுல கணபதி வழிபாடு, முருகன் வழிபாடு. ஐயா கேக்குதா?
கேக்குதுங்கய்யா. ஆனா பக்கத்துல வேற எதுவும் ஆன்ல இருக்குங்களா? ஒரு மாதிரி சவுண்ட் வருதுங்க, இரைச்சல் சவுண்ட் வருது. பாடல் நீங்க ப்ளே பண்ணும் போதும் அந்த சவுண்ட் வரல. இப்ப நீங்க பேசும் போதும் ஒரு மாதிரி இரைச்சல் சவுண்ட் கேக்குதுங்க.
நெட்வொர்க் கம்மியா இருக்கு போல இருக்கு.
இல்லைங்கய்யா, நெட்ஒர்க்லாம் ப்ராப்ளம் இல்லைங்கய்யா. உங்களுக்கு ஏதோ ஒரு சவுண்டு மைக்கில் ஒரு மாதிரி குறை குறைன்னு சவுண்டு வருதுங்க.
ஓ, மைக்கு ப்ராப்ளமா இருக்கும். சரி, கிருத்திகாம்மா வராங்க, பேசிட்டோம். நான் மைக்கு மாத்திக்கிறேன். அம்மா வணக்கம்மா, வாருங்கம்மா.
வணக்கம். இன்றைய பாடல் பார்த்தாச்சா இல்ல பார்க்கணுமா இனிமேதான்?
நீங்க தொடருங்கம்மா.
நன்றி நன்றி. இன்றைய பாடல் 994. பாடல் ஒரு முறை வாசிச்சிருந்தேன். ஆறு எழுத்தாவது ஆறு சமயங்கள், 6க்கு 4 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்தொன்றுள வேதிக்க வல்லார் பிறவியற்றார்களே அப்படின்னு சொல்றாங்க. ஆறு எழுத்தாலே ஆறு சமயங்கள். மீண்டும் ஒரு முறை வாசிப்பேன். 6க்கு 4 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்தொன்றுள வேதிக்க வல்லார் பிறவி அறுத்தார்களே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சில எண்ணிக்கைகள் வந்து வருது. இப்ப அது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள வரும். நம்ம இது வரைக்கும் 5 எழுத்துக்கள் தானே பார்த்துட்டு வரோம், பஞ்சாட்சரம் தான் திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரோம். இப்ப என்ன 6 எழுத்து எங்க இருந்து வந்தது, எதனால அந்த 6வது எழுத்தா சொல்றோம், அது என்ன அந்த 6 எழுத்து அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குள்ளேயும் வரலாம். நம்ம வந்து பஞ்சாட்சரம்னு பார்க்கிறத நம சிவாய இல்லைன்னா சிவாய நம அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதோடு பிரணவம் சேரும் பொழுது அது வந்து 6 எழுத்தாக மாறும். அப்போ ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குங்க இல்லையா, அதுதான் வந்து 6 எழுத்தாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்போ அந்த 6 எழுத்துல 6 சமயங்களும் உள்ளே அடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 6 சமயம் அப்படிங்கறத வந்து நம்ம என்னைக்குமே சமயம் நம்மளுடைய இந்து தர்மத்துல 6 சமயங்கள் இருக்கு, நமக்கு அது தெரியும். சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கணாபத்தியம், சௌரம், கௌமாரம் இப்படின்னு 6 சமயம் வந்து இந்த காலகட்டத்துல நம்ம வந்து வச்சிருக்கோம். இன்னும் நீங்க இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா இந்த சௌரம், கௌமாரம், கணாபத்தியம் இதெல்லாம் வந்து நம்ம சைவத்துல வந்து அடங்கியிருக்கு, எல்லாம் அந்த அதுல உள்ள வந்திருக்கு. இத தனியா நெறிமுறையாக பின்பற்ற கூடியவர்களும் இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம சமயம் அப்படிங்கிறத வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா வழிமுறைகள்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுடைய வாழ்வியல் வழிமுறைகள். சமயம்ங்கிறது என்னைக்குமே அப்படிதான். எந்த தெய்வத்தை கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோம், அவங்கள எந்த விதமாக நம்முடைய வாழ்வில் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம சமயம்னு சொல்றோம். அப்ப என்ன சொல்றாரு, ஆறு எழுத்தாலே ஆறு சமயங்கள். அப்ப இந்த ஓம் நம சிவாய இல்லைன்னா சிவாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் சிவாய நம என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு எழுத்துக்கள் தான் ஆறு சமயமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்றார். அப்போ அடுத்த வார்த்தையில சொல்றாரு 6க்கு 4 24. அப்ப அந்த 6ல 2 எடுத்துடுறார், 6க்கு 4 அப்படிங்கிறார். அப்ப இத ரெண்டு விதமா புரிஞ்சுக்கலாம். 6 × 4 24 அப்படின்னு ஒரு சிலர் உரை சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா 6ல 4 மாத்திரம் எடுத்துக்கங்க அப்படின்னு. அப்ப அந்த 6ல 4 அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஓம் சிவாய அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த நம அப்படிங்கிறத வந்து நம்ம இத வந்து திருமூலர் நம்ம புதுசாலாம் சொல்லல, திருமூலர் ஆரம்பத்துல இருந்து சொல்லி கொண்டு வரக்கூடிய விஷயம்தான் அது. என்ன அப்படின்னாக்க இந்த நம என்பது வந்து உலகத்துல உலகியல் விஷயங்களை பத்தி சொல்லக்கூடியது. அதனாலதான் நகார மகாரங்கள் என்னைக்குமே உலகத்தை நோக்கி இந்த உயிரை செலுத்தக்கூடிய வலுவை கொண்டது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். அதுதான் இந்த உலகத்தில் நாம் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்குண்டான வழியை செய்கிறது அப்படின்னு தெரியும். அதனாலதான் நம்ம என்ன செஞ்சோம்னா அந்த சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லி நம சிவாய என்பதை சிவாய நம என்று நாம் இடையில் சொல்ல வச்சிடுறோம். ஏன்னா இரண்டு சிவத்திற்கு இடையில் இந்த நகார மகாரம் இருந்ததென்றால் நம்மால் பிறவி பெருங்கடலை நீந்தி விட முடியும், இந்த மாயக்கடலில் மூழ்கி விடாமல் தப்பித்து விட முடியும் அப்படின்னு நம்ம வந்து திருமூலர் வந்து நமக்கு வரிசையா வழிகாட்டிட்டு வர்றாரு. சோ அந்த புரிதல் படி நம்ம இதை வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா 6க்கு 4 24 என்பர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த 4 எடுத்துட்டோம்னா இந்த 24 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க ஆன்ம தத்துவங்கள் வந்து 24. அத வந்து நம்ம வந்து இதோட சேர்த்து பார்க்கலாம். அப்ப இந்த ஆன்ம தத்துவங்களை, ஆன்ம தத்துவங்கள்னாலே இந்த பிறவி ஓட இருக்கக்கூடியதான். 36 தத்துவத்துல நம்ம இந்த 24 தத்துவமான ஆன்ம தத்துவங்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு வர்றது அப்படின்னாலே அதற்கு உண்டான கட்டுப்பாடு, அந்த அதை கட்டுப்படுத்தக்கூடியது எதுதான் அப்படின்னா இந்த 4 தான் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கலாம். இந்த 4 என்னெல்லாம் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நம்ம வைக்கலாம். எது அப்படின்னா நம்ம வந்து ஓம் அப்படிங்கிறத வந்து கணாபத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூல முதல்வனான விநாயகரை குறிக்கக்கூடிய சொல் பிரணவம். பிரணவத்திற்கு குறியீடே வந்து நம்ம வந்து எப்பவுமே யார சொல்லுவோம் அப்படின்னாக்க விநாயகரை தான் சொல்லுவோம். அதற்கு பிறகு சிவாய அப்படிங்கிறதுல சி அப்படிங்கிறது வந்து சைவம், நம்ம எம்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு சொல். வகாரம் வந்து சக்தியை குறிக்கக்கூடிய சொல். இதுவும் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லைங்களா? வகாரம் வந்து சக்தி அப்படின்னு ஒரு 20 பாடல் 30 பாடல் முன்னாடி நம்ம பார்த்திருப்போம். அப்ப அதனால வகாரம் வந்து சாக்தேயம், அதாவது சக்தியை குறிக்கக்கூடிய சொல். அதற்கு பிறகு சிவா ஏங்கிறது வந்து என்றைக்குமே ஆன்மாவை குறிக்கக்கூடிய சொல். அதனால அதை வந்து நம்ம சொல்ல மாட்டோம். அப்புறம் நகாரம்ங்கிறது நம்ம அகம், நம்மளுடைய இந்த உலகியல்ல நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். மகாரம்ங்கிறது மாயாவாதம். சோ இந்த நகாரம் மகாரம் இரண்டுமே இந்த ஓம் சிவாய என்கின்ற இந்த ஆன்மாவை சிவத்தோடு இணைக்கக்கூடிய அந்த விஷயத்துல போயிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னாக்க நம்மால் பிறவி பெருங்கடலை நீந்தி விட முடியும். அதற்கு முக்கியமா என்ன அப்படின்னா சாவித்திரியின் தலையெழுத்தொன்றுல அப்படின்றார். அப்ப சாவித்திரி அப்படின்னா என்னது, காயத்ரினா என்னது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அத வந்து சாவித்திரிங்கிறத எதுக்கு இங்க கொண்டு வராரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த காலத்துல நம்ம எல்லாருமே காயத்ரி மந்திரம் பத்தி தான் பேசுறோம், சாவித்திரி மந்திரம் பத்தி பேசுறது கிடையாது. ஆனா இந்த சாவித்திரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க 24 எழுத்துக்களை கொண்ட காயத்ரி மந்திரம். அப்ப ஏன் காயத்ரி மந்திரத்தை போய் சாவித்திரின்னு சொல்றோம் அப்படின்னா, பிரணவம் சேரும் பொழுது அது காயத்ரி மந்திரமாகிறது, பிரணவம் சேராத போது அது காயத்ரி. அதுதான் அந்த இடத்துல. இப்ப நம்ம காயத்ரி மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஓம் தட்ச வதுவரேண்யு பர்கோ தேவசிய தீமகி தையோ யோன பிரஜோதயாது அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்கு. அப்ப இது பதமா நம்ம பிரிச்சோம்னா 24 பதங்கள் வரும். அதனாலதான் இந்த இடத்துல அவர் சொல்றாரு 26க்கு 4 24 என்பர் அப்படிம்பார். அப்ப அதுல வந்து ஓம் என்கின்ற, அப்ப இதுதான் சாவித்திரி மந்திரம். ஆனா அதுல வந்து ஓம் சேரும் பொழுது அது வந்து காயத்ரியா மாறுது. திருமூலர் கூட நம்ம முன்னாடி ஒரு பாடல்ல வந்து முன்னாடி ஒரு மந்திரத்துல சொல்லியிருப்பாரு, காயத்ரியே கருது சாவித்ரி அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல அப்ப எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு இந்த சாவித்ரிங்கிற வார்த்தையா அப்படின்னா 24 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கைக்கு உண்டான ஒரு முக்கியத்துவமாகவும், அத வந்து சாவித்திரியில் தலையெழுத்தொன்றுல அப்படின்னா அதற்கு முதன்மையாக வரக்கூடிய ஒரு எழுத்து இருக்கு அப்படின்றார். அது என்ன அப்படின்னா அதுதான் பிரணவம். அந்த பிரணவத்திற்கு இங்க முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. ஏன்னா இங்கேயும் நம்ம பாத்தீங்கன்னா 5 வந்து 6ஆ மாத்திருக்கோம், 6 வந்து 4ஆ குறைச்சிருக்கோம். அப்ப இதில் சேரக்கூடிய ஒரு கூட்டு என்னன்னா இந்த இடத்துல பிரணவம். அந்த பிரணவத்தை நமக்கு வந்து உணர்த்துறாரு இங்க. அப்போ நீங்க நினைக்கலாம் 6 எழுத்தாலே 6 சமயங்கள்னு சொன்னாங்களே, இவங்களா பிரணவத்தை சேர்த்துட்டாங்களா அப்படின்னு நீங்க உங்களுக்கு தோணலாம். இல்ல அப்படிங்கிறதுக்கு தான் மூணாவது வார்த்தையில அவரே நமக்கு வந்து வழிகாட்டுறாரு. இதுதான் வந்து நம்ம திருமந்திரத்துல ஒரு ஒரு விஷயத்திலயும் நம்ம பார்க்கக்கூடியது. எவ்வளவு அழகா அந்த பிரணவத்திற்கு உண்டான ஒரு முக்கியத்துவத்தை வந்து நமக்கு சொல்லித்தராரு பாருங்க. அந்த அந்த விஷயத்த நம்ம பிடிச்சுட்டோம்னா வேடிக்கை வல்லார் பிறவி அறுத்தார்களே, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ இத பிரிச்சு இத புரிஞ்சு கொண்டா என்றால் இந்த ஓம் சிவாயா என்கின்ற அந்த அத வந்து நீ பிடிச்சுட்டேன்னா ஜீவன் முக்தி, அவ்வளவுதான், பிறவி இந்த நிமிஷம் முடிஞ்சு போச்சு உனக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த இது வரைக்கும் நம்ம என்ன சொன்னாங்க, சிவாய நம அப்படிங்கிற ஒரு முதல்ல வந்து நம சிவாயன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து சிவாய நமன்னு சொன்னாரு. அதற்கப்புறம் இடையில இல்ல, முதல்ல நம சிவாயன்னு சொன்னாரு, அப்புறம் சிவாய சிவாய சிவையான்னு சொன்னாரு, அப்புறம் சிவாய நமன்னு சொல்லி கொடுத்தாரு. இப்ப என்ன சொல்றாரு, ஓம் சிவாய அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்ப திருப்பி ஓம் சிவாய ஓம் சிவாயான்னு வரும்பொழுது இந்த உடலோடு பிரணவம் வந்து இந்த உடலோடு உடலையும் இந்த பிரபஞ்சத்தையும் இணைக்கக்கூடியது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப இது ஒரு முழு கம்ப்ளீட் சைக்கிளா வந்து நம்மை ஆட்கொள்ளுகிறது. அப்படி பண்ணும்பொழுது பிறவி முக்தி, ஜீவன் முக்தி, பிறவி பெருங்கடலை நாம் நீந்தி விடுவோம் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா நமக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கையை தர்றாரு. அத்தகைய ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்கள்.
நன்றி, நன்றிங்கம்மா. அடுத்ததாக விந்தியாம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நமசிவாய போற்றி.
ஓம் திருமூலரே போற்றி. 994வது மந்திரம். ஆறெழுத்தால் அவ் ஆறு சமயங்கள், 6க்கு 4 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்து ஒன்று உள பேதிக்க வல்லார் பிறவி அற்றார்களே. 6 எழுத்து, அது ஓம் நம சிவாய. 6 எழுத்துக்களால் ஆனவை 6 சமயங்களும் என்பர். அதைத்தான் முதல் அடியில திருமூலர் 6 எழுத்தால் அவ் 6 சமயங்கள், சைவ சமயங்கள் 6ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் 4ஆல் பெருக்க 24 ஆகும். இந்த 24மே காயத்ரி மந்திரமாகும். அதைத்தான் இங்க 6க்கு 4 24 என்பர். சாவித்திரியில் தலையெழுத்து ஒன்றுல. நான் வச்சிருக்க திருமந்திர புத்தகத்துல உரையில சாவித்திரி அதனுடைய பொருள் காயத்ரி மந்திரம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த காயத்ரியின் மூல எழுத்து என்னன்னா ஓம் எனும் பிரணவம். இந்த ஓம் எனும் பிரணவத்தினுடைய உண்மை பொருளை அறிய வல்லார் பிறவி துயர் நீங்க பெற்றவர் ஆவார்கள். அதைத்தான் மூன்றாவது அடியில சாவித்திரியில் தலையெழுத்து ஒன்றுல, அந்த தலைனா முதன்மையான எழுத்து அப்படின்னா அதுதான் ஓம், அது ஒன்று, அதனால ஒன்றுல பேதிக்க வல்லார். இதனுடைய பொருள் உண்மை பொருள் அறிய வல்லார். ஓமெனும் மந்திரத்தினுடைய மகத்துவத்தை அறிய முடிந்தவர்கள் அந்த மந்திரத்தை உச்சரித்து பிறவி துயரை நீக்க வேண்டும் என்று நமக்கு குருவாக இருந்து திருமூலர் வழி நடத்துகிறார். அவர் வழிப்படி நாம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. வேற ஏதேனும் கருத்துக்கள், கேள்விகள்? நன்றி. எங்க ஏரியால கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், மைக்கான்னு தெரியல, கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
லைனே, உங்க குரல் ரொம்ப மெதுவா கேக்குது. நான் பேசுறது கேக்குதா?
எனக்கு இப்போ விட்டு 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 கேட்குது. எங்கள் ஏரியாவில் நெட்வொர்க் ப்ராப்ளம் போல இருக்கு.
ஓ, சரி சரி சரி. இன்றைக்கு ஒரு ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால இந்த காயத்ரி மந்திரத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாமா?
சொல்லுங்கம்மா.
அன்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா ப்ரொசீட் பண்ணலாம்.
நன்றிங்கம்மா, பார்க்கலாங்கம்மா. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதுங்கம்மா. இப்போ நம்ம பாடல் சம்பந்தமா பார்த்தீங்கன்னா நம்ம அர்த்தநாரியா பொருள் விளக்கம் வந்து கொடுப்பாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். கொஞ்ச நாளா வர்றதில்ல. அவங்கள கொஞ்சம் யாராவது தொடர்பு கொண்டு வர சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இதுல கொஞ்சம் பொருள்லாம் கொஞ்சம் பிரிச்சு சொல்லுவாங்க.
அது
நன்றிம்மா.
அர்த்தநாரியா அவர் ஊர்ல திரௌபதி உற்சவம் ஏதோ நடக்குதுன்னு மகாபாரதம் சொல்றாரு இரவுல. அது முடியலன்னு நினைக்கிறேன் இன்னும். அது முடிஞ்ச உடனே அவர் வந்துருவாரு. சரியா லைனையா? அதனாலதான் அவரு வர முடியறது இல்ல.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா. நீங்க தொடருங்கம்மா, தொடரலாம்.
இப்ப உங்களுக்கு என்ன பொருள் என்ன எது மாதிரி சொல்லணும்னு சொல்லுங்க. நீங்க 6 எழுத்தாலே 6 சமயங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம சமயம்னா வாழ்வியல் முறைன்னு நம்ம பார்த்தோம். 6 சமயம் என்னெல்லாம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கணாபத்தியம், சௌரம், கௌமாரம்.
அது சரிங்கம்மா. அதுல 6 எழுத்தாவது திரும்ப அதுவாறு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். வாறு அப்படின்னு சொல்லி தனியா இருக்கு, அதுதான் என்னன்னு புரியல.
புரியல, இடையில பிரேக் ஆகுது.
ஆமா ஆமா, எனக்கு இந்த போன் வந்துட்டு இருக்குங்கம்மா, நீங்க தொடருங்கம்மா, நான் பேசுறேன் கடைசியா. நன்றிங்கம்மா.
சரி, இப்ப இந்த காயத்ரி மந்திரம் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த இப்ப இந்த காலங்கள்ல நம்ம காயத்ரி வந்து நிறைய காயத்ரி வந்தாச்சு. ஒரு ஒரு தெய்வத்திற்கும் ஒரு ஒரு காயத்ரி மந்திரம்லாம் இருக்கு. விஷ்ணு காயத்ரி, சிவ காயத்ரி, அப்புறம் நவகிரகங்களுக்கு காயத்ரி, அப்புறம் இன்னும் ஒரு படி மேல போய் குருமார்களுக்கும் காயத்ரி சொல்றாங்க. ஆனா நம்ம முதன்மையான காயத்ரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காயத்ரி மந்திரம் பத்தி நம்ம பார்த்தோம். ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுவரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமதி தியோ யோன பிரஜோதயாது அப்படிங்கிறது. இது பூர் புவ சுவ அப்படின்னு ஒரு 3 விஷயத்த முதல்ல சொல்றாங்க. இந்த பூர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உடம்பு. புவ அப்படிங்கிறது என்னன்னா பிராணன், இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த பிராணன். சுவ அப்படின்னா என்ன அப்படின்னா அது வந்து ஆத்மா. அப்போ இந்த மூணையும் முதல்ல நம்ம சேர்க்கிறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா பூர் புவ சுவ அப்படின்னா இந்த உடம்பா பிராணன் ஆத்மா அப்படிங்கிறத வந்து மூன்று உலகமாவும் நம்ம பார்க்கலாம். அந்த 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 அவர்தான் இந்த மூ உலகங்களையும் படைக்கக்கூடிய அந்த பரம்பொருளே இந்த மூன்றுமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இததான் நம்ம திருமந்திரத்துல உயிரை வளர்க்கும் திருமந்திரம்னு நம்ம சொன்னது எதனாலன்னா, உடம்பை முன்னம் இழுக்கன்றிருந்தேன் அப்படின்னு அவரு திருமந்திரத்துல வந்து உடம்புக்கும் உயிருக்கும் ஆத்மாவுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ அதுதான் இந்த இடத்துலயும் நான் உணர்றேன். அதற்கு ரெண்டாவது இந்த மூன்றுல வந்து இந்த பூ அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பூர் புவ சுவ இந்த மூணையும் வந்து நம்ம வந்து அக்னி வாயு அதற்கு பிறகு சுவ அப்படின்னா அது வந்து சூரியன். ஸோ இந்த மூன்றையும் சேரக்கூடிய ஒரு மூன்றினுடைய சேர்க்கையாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டாவது இந்த காயத்ரி அப்படின்ற சொல்ற இந்த இதுல வந்து அது ஆக்சுவலா சாவித்ரி. அந்த சாவித்ரி காயத்ரியா மாறும்போது ஓம்ங்கிற பிரணவம் வந்து சேர்ந்துக்கும். அப்ப இந்த சாவித்ரி மந்திரத்துல என்ன இருக்கு அப்படின்னா, நான் 24 அக்ஷரங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த 24 அக்ஷரத்துல என்னன்னா தத் ச சவிது, தத் சவிது வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி ஆறாவது எழுத்து, திய ஏழாவது, ய எட்டாவது, ந ஒன்பதாவது, பிரசோதயாது அப்படிங்கிறது வந்து 10வது. இப்படி பிரிக்கிறோம் நம்ம. இந்த 10ம் ஃபர்தரா 24 வந்து பிரியும். இந்த அக்ஷரம் என்ன எழுத்து, அந்த 10க்குள்ள இந்த 24 அக்ஷரங்கள் இருக்கு. இதுல வந்து ய அப்படிங்கிற எழுத்து வந்து ஜோதியை குறிக்கக்கூடியது. அப்ப நம்ம வந்து இதை ஆன்மாவா பாக்குறோம் இல்லைங்களா? நம்ம ஆன்மா வந்து ஜோதி ஸ்வரூபம் அப்படின்னா நம்ம இத்தனை நாளா பாத்துட்டு இருக்கோம். ஒளி ரூபமானது, அதுதான் இறை பரம்பொருளின் சாயல்ல உள்ளது, அவரோட அணுவாக இருப்பது, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்கேயும் அதே தான் சொல்றாங்க, யா என்பது ஜோதி ஸ்வரூபம். சவிதா அப்படிங்கிறது வந்து சூரியன்.
போன வருஷம் போலீஸ் ஏதோ கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்போ அந்த சவிதா அப்படின்னா நம்ம ஏற்கனவே புழக்கத்துல இருக்கக்கூடியது அப்படிதான்.
இந்த வருஷம் வரவழைச்சிட்டாங்களா?
அவன் வந்து தோற்றுவிக்கக்கூடியவன், அதாவது உலகத்துல எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது சூரியன்.
அவங்க நேரடியாக உள்ளூர்லேயே மாற்றிட்டாங்க சென்டரில்.
நானா நமக்கு தெரியும் நம்முடைய அப்படிங்கிற ஒரு இது.
எப்படி நம்ம மாப்பிள்ளை அப்படின்ற ஒரு ஃபீலிங்லாம் வரவிடாத அளவுக்கு அப்போ பிச்சை அடிச்சிட்டாங்க.
திய அப்படின்னா கர்மம், எல்லாவற்றையும் அதை வந்து கர்ம காரியமாக பார்த்து செய்யக்கூடியது. பிரஜோதயாத் அப்படின்னா ஏவுகிறார், ஏவுதல், செய்வது. அப்ப எல்லாவற்றையும் தத் யாருதான் செய்யறா அப்படின்னா அந்த தத், தத் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா தத் அது நானாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாக்கியம் தத் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்போ இந்த இடத்துல திருப்பி சவிது அப்படின்னு வருது. அது வந்து யாரால் உண்டாகப்படுவது? சவிதாவால் உண்டாகப்படுவது. அப்போ தெய்வம் யாரு நமக்கு இதெல்லாம் உருவாக்குறாங்க அப்படின்னாக்க அவனால் உருவாக்கப்பட்டது இந்த உலகம். அதுக்கப்புறம் வரேண்யம் அப்படின்னா அதனாலதான் அதை எல்லாரும் கொண்டாடுறோம். நீங்களும் நானும் பண்ணியிருந்தா அதுல குறைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது நான் பண்ணதுங்கிறதுனாலயே எதிராளிக்கு ஒரு குறை இருக்கும், இல்ல எதிராளி பண்ணதுங்கிறதுனாலயே நமக்கு ஒரு குறை இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாம அந்த இறைப்பரம்பொருளே இந்த உலகத்தை உண்டாக்குறதுனாலதான் எல்லாருக்கும் இந்த உலகத்து மேல தீராத ஆசை, தீராத பற்று இருக்கு. அத சொல்றாங்க. தீமகி அப்படின்னா நம்ம தியானம் செய்கிறோம். எப்படி? வர்க்க விதுரேண்யம்.
இந்த மாதிரி வெறும் சிம்பிளான பொரியல்.
அப்ப அந்த எதை எப்படி தியானம் செய்கிறோம் அப்படின்னாக்க அந்த அகண்ட பிரம்மமான ஜீவ ஜோதியை நம்ம வந்து தியானம் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து சொல்லக்கூடியது.
தேங்காய் எதுவுமே வேணாம். அதெல்லாம் போஸ்டர் வாங்கி பொரியல் பண்ணி வச்சா போதும். போஸ்ட் பொரியல்
இது வந்து மூன்று பதமா பிரிப்பாங்க. இந்த மூன்று பதத்துல
ரெக்கார்டிங் ஆகும்.
அதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கு. சோ மொத்தத்துல இந்த காயத்ரி மந்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா பிரணவத்தோடு சேரும் பொழுது என்ன பொருள் தரக்கூடியது அப்படின்னாக்கா, இந்த நானே இந்த உலகமாக இருக்கிறேன், இந்த உலகத்தை படைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் ஜோதியாக நின்று என்னை மட்டுமல்ல இந்த உலகத்தையும் படைக்கிறது, அதை வந்து நான் வழிபடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இதோட பிரணவம் சேர்க்கும் பொழுது நம்ம வந்து இந்த உடம்பையும் அதோட சேர்க்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு புரிதல். இன்னும் இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கலாம். இதுல இன்னும் ரொம்ப சாஸ்திரோஸ்தமா விளக்கம் சொல்றவா நிறைய பேர் இருக்கா. நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த திருமந்திர அடிப்படையில பார்க்கிறோம். ஏன்னா அது வந்து நம்மளுடைய யோகத்திற்கான ஞானத்திற்கான பாதையை நமக்கு காட்டுறது அப்படிங்கிறதுனால எனக்கு இது எளிதா புரியுங்கிறதுனால நான் திருமந்திரத்தினுடைய அடிப்படையில தான் நான் எதையுமே புரிஞ்சுக்கிறது வழக்கம். சோ அந்த புரிதல் படி நான் இதையும் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி நண்பர்களே. வேற ஏதாவது கேள்வி இல்லைன்னா பகிர்வு இருந்தா பார்க்கலாம். கொஞ்சம் நம்ம சீக்கிரம் வந்துட்டோம்னா என்னையும் சேர்த்துதான் சொல்லிக்கிறேன். 30க்கே லாகின் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உதவி பண்ணுங்க. நன்றி.
வந்த மையநபர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. 5, 4, 3, 2, 1.